தொடர்ந்து தென் தமிழகத்தில் குறிப்பிட்ட நெல்லை மாவட்டத்தில் தொடர்ந்து படுகொலைகள், சாதி மோதல்கள் தொடர்ந்து நடைபெற்று வருகின்றன. இது சம்பந்தமாக தனியா ஒரு கண்காணிப்பு குழு அமைச்சு அவர்கள் மீது மாவட்ட நிர்வாகம் கண்காணித்து அவர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்க கோரி இன்று திருநெல்வேலி மாவட்ட ஆட்சியரை நேரில் சந்தித்து சமுதாய அமைப்புகள் எல்லாம் ஒன்று சேர்ந்து இன்னைக்கு ஒரு கோரிக்கை மனு கொடுத்துருக்கோம். கோரிக்கை மனு கொடுத்ததுல மாவட்ட ஆட்சியர் எங்களிடம் இதுக்குன்னு தனியா நாங்க ஒரு குழுக்கள் போட்டு கிராமந்தோறும் நாங்க கண்காணித்து வருகின்றோம். சமூக ஊடகங்களில் தவறான செய்தியை பரப்புவோர் மீதும் சாதி கலவரத்தை தூண்டுபவர்கள் மீதும் சட்ட ரீதியான நடவடிக்கை கண்டிப்பாக பாயும் என்று மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் எங்களிடம் உறுதியளித்துள்ளார். இது வந்து எல்லா சமூக அமைப்புகளுக்கும் பொதுமக்களுக்கும் மிகப்பெரிய ஒரு நல்ல ஒரு செய்தியை வரவேற்கு. அதனால இதுல வந்து இன்னும் தீவிரப்படுத்தி அங்க இருக்க அதிகாரிகள் வந்து கூடுதல் கவனம் செலுத்த வேண்டும். கூடுதல் கவனம் செலுத்தி பாதிக்கப்பட்ட நபர்கள் தனியா ஒரு விசாரணை ஒரு அதிகாரியை போட்டு நியமிக்க வேண்டும் சொல்லி இங்க எல்லா இயக்கங்களும் சேர்ந்து இன்னைக்கு வந்து மனு கொடுத்துருக்கோம். அடுத்து காவல்துறை அதிகாரிகளிடம் மனு கொடுக்க இது சம்பந்தமா கொடுக்க போறோம்.